வேதாகமத்தில் சிப்பிராள் மற்றும் பூவாள் இவர்கள் எகிப்தியரின் மருத்துவச்சிகள். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் இஸ்ரவேலருக்கு பிரசவிக்கும் போது ஆண் பிள்ளை பிறந்தால் கொன்று போடவும் பெண் பிள்ளை பிறந்தால் உயிரோடை வைக்கவும் இவர்களிடத்தில் சொல்லியிருந்தாரு. ஆனா ராஜாவாகிய பார்வோனின் வார்த்தையை கேட்காம இஸ்ரவேலருக்கு ஆண் பிள்ளை பிறக்கும் போது உயிரோட இவங்க காப்பாத்தி வைத்திருந்தாங்க. ஏன்னா பார்வோன் ராஜாவுக்கு இவங்க பயப்படாம பரலோகத்தின் ராஜாவுக்கு பயந்திருந்தாங்க. இது நிமித்தம் தேவன் அவர்களுக்கு நன்மை செய்தார் என்றும் அவர்கள் குடும்பத்தை தழைக்க பண்ணினார் என்றும் வேதம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, உயிரை காக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய doctor, nurse, fire safety officer தேவனுக்கு பயந்து பிறருடைய உயிரை காப்பாற்றும் போது தேவன் அப்படிப்பட்டவர்களுக்கும் நன்மை செய்வார், அவர்களுடைய குடும்பத்தை தழைக்க பண்ணுவார் என்ற ஆசீர்வாதத்தை நாமும் நம்பலாம். இப்படிப்பட்ட தகவல் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.